ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதில் சொல்கிற ஒரு ஒரு விஷயங்களும் உங்கள் நல்லத்துக்காக மட்டும்தான், உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ உங்களை காயப்படுத்துக்கிறதுக்காகவோ கிடையவே கிடையாது. நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்களால தான் நம்மளுக்கு குழந்தை தங்காமல் போகுது இல்லைங்களா? இப்போ ப்ரெக்னன்சி டிலே ஆகிட்டு இப்போ ஒரு 4 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு ப்ரெக்னென்ட் ஆனவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்களேன், நான் இதை பண்ணேன், இதை நான் இந்த தப்பு பண்ணிட்டு இருந்தேன், அதை சரி பண்ண அப்புறம் எனக்கு குழந்தை வந்துச்சு நின்றுச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய சகோதரிகள் என்கிட்ட சொன்ன ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு பதிவிட போகிறேங்க. நிச்சயமாக அந்த பதிவு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்குன்றதை நான் மனசார நம்புகிறேன். நான் எந்த விஷயங்கள் சொல்கிறதா இருந்தாலும் அது உங்கள் நன்மைக்காக மட்டும்தான். அதனால் ஏதாவது ஒரு விதத்தில் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட மாட்டீங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் தான் இந்த பதிவு வந்து போட்டுருக்கேன். ஏன்னா ஒரு குழந்தை தள்ளி போகுதுன்றப்ப அந்த வீட்டில் எவ்வளோ வறுமை இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும், சொல்ல முடியாத அளவு எவ்வளோ மனவலிலாம் இருக்குன்றது எனக்கு நல்லா புரியும். அதனால தான் அந்த பதிவு உங்களுக்காக நான் வெளியிடுறேங்க. ஓவலேஷனுக்கு பிறகு கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற இந்த 5 வேலைகளை மட்டும் நீங்கள் செய்யவே கூடாது. கரு தங்கவே தங்காது. ஒருவேளை கரு தங்கியிருந்தா கூட அவங்க வலிமையாக உள்ள நிற்க மாட்டாங்க. அதனால 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து பீரியட் ஆகிடுது. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் அந்த பதிவை பாருங்கள். உங்களுக்காக மட்டும்தான். நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருந்தாலும், வீட்டில் இருக்க பொண்ணாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற 5 விஷயத்தை மஸ்ட் மஸ்ட் அவாய்ட் நீங்கள் பண்ணவே கூடாது, சரிங்களா? முதல் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஓவுலேஷன் டைமில் தயவு செஞ்சு வெளியே போகவே கூடாது. அது முக்கியமான கல்யாணமாக இருக்கட்டும், முக்கியமான ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஒன்ஸ் உங்களுக்கு குழந்தை வந்து தள்ளி போச்சு, நான் ப்ராப்பராக ஓவுலேஷனில் இருக்கேன், எனக்கு குழந்தை நிற்குன்றது தெரிஞ்சு தான் அந்த மாதம் நீங்கள் ஓவுலேஷனில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி பாப்பா இருக்கிற மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியே போகவே கூடாது. அது மாதிரி போயிட்டீங்கன்னா ஒருவேளை தங்கின கரு கூட தங்காமல் போயிடும். அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அதுவும் நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்கன்னா ஆட்டோவில் அது மாதிரிலாம் போகாமல் ரொம்ப சேஃபாக அது மாதிரி எங்கேயாச்சும் காரோ அது மாதிரி பத்திரமா நீங்கள் போயிட்டு வர மாதிரி அந்த நாட்கள் மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இது அதே மாதிரி நீங்கள் வேலைலாம் செய்கிறீங்கன்றப்ப லேப்டாப்பை மேலே வச்சுலாம் செய்யாமல் நீங்கள் டேபிள் மேலே வச்சு செய்யுங்க. ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. ரொம்ப நேரம் உங்கள் வயிறுக்கு அழுத்தம்லாம் இறுக்கி கொடுக்காதீங்க, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட ரொம்ப நேரம் அப்படியே அழுத்திலாம் உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் டாய்லெட்டில் மோஷன்லாம் போகிறீங்கன்றப்போ நம்ம வந்து நார்மல் டாய்லெட்டில் தான் உட்காருவோம். ரொம்ப அழுத்தி ரொம்ப நேரம் முக்கியெல்லாம் உட்காரக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற மிக முக்கியமான தவறு. இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணவே கூடாது. மூணாவது மிகவும் முக்கியமான விஷயம், என்னோடய ஃப்ரெண்டு, நான் சென்டரில் படிக்கிற பொண்ணு, நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 படிக்கிறதால, குரூப் 2 படிக்கிறதால என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு 3 வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஓவலேஷன் வந்தவொடனே ரொம்ப பதட்டமாயிடுறாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க, ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆயிடுறாங்க. நான் உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியவே மாட்டேது. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஓவராக ப்ரெஷர் ஆகிறதாலும் டிப்ரெஷன் ஆகிறதாலும் உங்களுக்கு குழந்தை தங்கவே தங்காது. தங்கியிருந்த குழந்தை கூட வெளியே தான் வந்துடும். அதனால் தயவு செஞ்சு ஓகே பார்த்துக்கலாம், என்ன நிற்கட்டும், நம்ம பண்ணுறது நம்ம கரெக்டாக பண்ணின்னு தானே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி விட்டீங்கன்னா அது கரெக்டாக நின்றுடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப ப்ரெஷர் ஆகி நிற்குமோ நிற்காதோன்ற ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆகிறதால ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகி தங்கின குழந்தை கூட வெளியே வந்துடுறாங்க. அதாவது 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு ப்ரெக்னென்ட் சிம்டம்ஸ்லாம் எல்லாமே இருக்கு. ஆனால் ப்ரெக்னென்ட் ஆகாமல் எனக்கு வந்து பீரியட் ஆகிடுது நிறைய பேர் சொல்கிறதுக்கான காரணம் இது மட்டும்தான். தயவு செஞ்சு தவறாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பண்ணவே பண்ணாதீங்க.
அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் முதல் குழந்தை தங்கிருச்சு ரெண்டாவது குழந்தை தங்க மாட்டேனாலும் சரி, நீங்கள் முதல் குழந்தை தூக்கக்கூடாது ஓவுலேஷன் டைமில், சரிங்களா? அதே மாதிரி எந்த ஒரு வெயிட்டும் நீங்கள் தூக்கவே, சிலிண்டர் காலி ஆயிடுச்சு இந்த மாதிரி சிலிண்டர் மாற்றுறது, தண்ணி குடம் தூக்குறது, அதே மாதிரி வெயிட்டான பக்கெட்டு தூக்கி மாதிரி காய மேலே துணி காய வைக்கிறது, மாடிப்படி ஏறி இறங்குறது, ஏதோ ஒரு விஷயத்தால் தான் நம்மளுக்கு குழந்தை தங்காமல் போகுது. அது எந்த விஷயன்றது நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை இந்த விஷயங்களாக கூட இருக்கலாம் இல்லையா? அதனால் இதை பண்ணாமல் இருக்கலாம் அந்த ஓவுலேஷன் நேரத்தில் மட்டும், இல்லைங்களா? உங்களுக்கு ப்ரெக்னென்ட் சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியுது. நான் இந்த ஓவுலேஷனில் இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆகிடும்ன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியுது. அப்போ நான் போன டைம் மாதம் ஏதோ ஒரு தப்பு பண்ணாதனால தான் பீரியட் ஆயிடுச்சு, இந்த மாதம் சரி பண்ணிக்கோங்களேன், அது என்னன்றதை பார்த்து, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு திடீர்னு ஒரு தலைவலி வரலாம், ஒரு வயிறு வலி வரலாம், ஒரு ஜுரம் கூட வரலாம்னு வச்சுக்கோங்க. டப்புன்னு ஓடி போய் மாத்திரை வாங்கி போடவே கூடாது. ஏன்னா நம்ம கருப்பையில் பாப்பா பதிஞ்சாலும் நம்மளுக்கு ஓவுலேஷன் நடந்தாலும் பாடி ஹீட்டோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும், அப்நார்மல் சிம்டம்ஸ் காட்டும். நம்ம போய் ஒரு டேப்லெட் வாங்கி போட்டுட்டோன்றப்போ நிறைய பேர் கவனிப்பீங்க, நம்மளுக்கு நார்மலாக மாதவிடாய் வரும், ஆனால் டேப்லெட் போட்டப்பறம் அந்த ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும். இல்லை நமக்கு மாதவிடாய் வர நாள் இன்னும் 10 நாள் கழிச்சு இருக்கும், நம்ம டேப்லெட் போனால் சீக்கிரமாக வந்துடும். ஒருவேளை உங்கள் கருப்பையில் கரு பதிஞ்சிருந்தா கூட இந்த மாதிரி டேப்லெட்லாம் போடுறீங்கன்றப்போ அது கரு பதியாமல் வெளியே வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் காரணமாக இருக்கலான்றதுக்காக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் அழறது, நிறைய பேர் அழறீங்க, கோவப்படுறீங்க, கத்துறீங்க, அதெல்லாம் இந்த ஓவுலேஷன் டைமில் பண்ணவே கூடாது. ரொம்ப பார்த்து, ஒரு கர்ப்பிணி பெண் தன் கருவை குழந்தைல வச்சிருக்காங்கன்றப்போ எந்த அளவு பாரபத்திரமா பார்த்துருக்காங்களோ அதை விட பல மடங்கு நீங்கள் இருக்கணுன்றதை நான் அந்த பதிவில் சொல்லிக்கிறேங்க. நிச்சயமாக அந்த பதிவை பார்க்குற யாராக இருந்தாலும் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க. சீக்கிரமாக கீழே கமெண்ட்டில் வந்து அக்கா நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேங்க, நீங்கள் சொன்ன டிப்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ண ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்றத நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ண போகிறீங்க. அந்த ரீசெண்டாக கூட நான் இப்போ வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு 2-3 வருஷமாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு வீடியோ போட்டுருந்தேன். ரீசெண்டாக ஒரு சகோதரி வந்து அவங்க வந்து நார்மல் டெலிவரி வந்து அவங்க ஆயிருக்கான். நான் சொன்ன டிப்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி கீழே கமெண்ட்டில் சொல்கிறாங்க. அந்த கமெண்ட் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், நான் அப்புறமா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு சகோதரி நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி அவங்க ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றத ஷேர் பண்ணாங்க. ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, சும்மா ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், அதாவது சக்ஸஸ் ஆனால் நம்ம நல்லது மட்டும் தான் இல்லைங்களா? இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணுன்றத அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. Okay friends, thank you so much, bye.